கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேதவசனம் எரேமியா 31:9. அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரே அழுகையும் விண்ணப்பங்களுமா தான் இருக்கு. பலவிதமான நெருக்கங்கள் வரும்போது என்ன செய்வதென்று தெரியாமல் அழுது புலம்புவார்கள். சில பேரை பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் அழுவார்கள். சின்ன வார்த்தையை கூட அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாது. சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் தேவையில்லாமல் அழுவார்கள். பல பேருடைய இரவெல்லாம் கண்ணீர்ல தான் கடந்து செல்லுகிறது. பலவிதமான சூழ்நிலைகள் அவர்கள் அழுகைக்கு காரணமாக இருக்கலாம். சர்ச்சுக்கு போய் ஜெபம் பண்ணா பிரச்சனைகள் தீர்ந்து விடும்னு நினைச்சு சர்ச்சுக்கு போனா அங்கேயும் அழுக, வீட்டுக்கு வந்தா வீட்லயும் அழுவாங்க. ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்துவேன்னு. பைபிள்ல அன்னாளுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கண்ணீரோடு தான் ஆலயத்திற்கு போவாள். அவள் நிந்தனையை குறித்து பிரச்சனைகளை குறித்து அழுது கொண்டே இருப்பாள். ஆனால் ஆண்டவர் மேல் அவள் முழுமையான நம்பிக்கை வைத்ததால் அவளுக்கு ஒரு வழி திறந்தது. ஒருபோதும் கர்த்தர் நம்மை கைவிடுவதில்லை. சில வருடங்களுக்கு முன்பு என்னுடைய அம்மா வியாதிப்பட்டு படுத்த படுக்கையாய் மாறினார்கள். பல தேவைகள், நிறைய டைம் பொருளாதாரத்தில் நாங்கள் மிகவும் நெருக்கப்பட்டோம். யாருமே ஹெல்ப் பண்றதுக்கு இல்லையேங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஒரு பக்கம் மெடிக்கல் செலவு போய்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் அம்மாவுடைய வேதனை, பலவீனம் எங்களை கலங்க வைத்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் அழுது அழுதுதான் விண்ணப்பங்களை ஏறெடுப்போம். இந்த டைம் எங்க அம்மாவுக்கு ஆயுசு நாட்களை கொடுத்துருங்கப்பா, இந்த டைம் எங்க அம்மாவுக்கு அற்புதம் செஞ்சிருங்கப்பா, எங்களை வெட்கப்படுத்தாதீங்கப்பா, எங்க அம்மாவை உயிர்ப்பியுங்கன்னு எல்லார்ட்டையும் சொல்லி ஜெபம் பண்ண சொல்லுவோம். அழுகையோடு ஏறெடுத்த விண்ணப்பங்களின் நாட்கள் உண்டு. அந்த நேரத்தில் எல்லாம் என்னையும் என் குடும்பத்தையும் நேசித்த, என்னோடு கூட நெருங்கி பழகின நல்ல உள்ளம் கொண்டவர்கள் எல்லாம் எங்களுக்கு உதவி செய்தார்கள். உதவி செய்கிற மக்களை கர்த்தர் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். பொருளாலும் பண உதவியினாலும் எங்களை தாங்கி நடத்தினார். அநேக உறவுகள் எங்களுக்கு உதவி செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற நீங்க கூட ஏதோ ஒரு சூழ்நிலையில் கைவிடப்பட்டேன், மறக்கப்பட்டேன் என்று நீங்கள் புலம்பலாம். பயப்படாதிருங்கள். அழுகையோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணுகிற உங்களை கர்த்தர் நடத்துவார். எல்லா சூழ்நிலையிலும் உங்களை வழி நடத்துவார். அது வனாந்தரமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். நிச்சயம் எங்களை வழி நடத்தின அதே ஆண்டவர் உங்களையும் வழி நடத்துவார். நீங்கள் சாட்சிகளாக மாறுவீர்கள். கர்த்தர் நம் அழுகையையும் விண்ணப்பங்களையும் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்க வேண்டுமே ஆனால் நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நல்லா கவனிங்க. எரேமியா 33:3 வசனம் சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான்னு சொல்லுகிறது. நாம கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். ஏசப்பான்னு கூப்பிட்டு பாருங்க. நீங்க என்னென்ன காரியங்கள் கேட்கிறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு அவர் வாய்க்கச் செய்வார். என்னென்ன காரியத்துக்காக ஜெபம் பண்றீங்களோ அந்த காரியத்துக்கெல்லாம் அவர் பதில் தருவார். உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் வெட்கப்பட விடமாட்டார். God bless you. Amen. Amen.